ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோவிலில் செய்கிற மாதிரியே சக்கரை பொங்கல் அதே டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். கூடவே 1/4 கப் பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கழுவி குக்கரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அரை கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் குழைவாக வேக வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சாதம் வெந்து வந்திருந்தால் போதுமானது. நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போவே நெய் சேர்த்துட்டிங்கன்னா அந்த டெக்ஸ்சர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செய்கிறப்போ. இப்போ அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3/4 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். துருவி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. டஸ்ட்டு மண் ஏதாவது இருக்கும், அதனால் நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம். அரை கப் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு இதில் சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்த்துக்கோங்க. 3/4 கப் வெல்லம் போதுமானது. உங்களுக்கு கூடுதலாக இனிப்பு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மீதம் இருக்க 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு ஒரு கைப்பிடி ட்ரை நட்ஸை வறுத்து சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூப்பரான சக்கரை பொங்கல் கோவில் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.